Hi friends, welcome to Shylu's kitchen. Pall kozhukattai எப்படி பண்ணுறது பார்த்துடலாம். விநாயகர் சதுர்த்திலாம் வருது. பச்சரிசி மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பச்சரிசி மாவு கடையில் வாங்கினதா இருந்தாலும் ஓகே, வீட்டில் ரெடி பண்ணதாக இருந்தாலும் ஓகே. இப்போ அது அரிசி மாவு எவ்வளோ எடுத்துருக்கோமோ சேம் ப்ராசஸாக வெல்லம் ஒரு கப் எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் ஊற போட்டிருக்கேன். இது ஒரு கால் கப்பு போட்டிருக்கேன். ஒரு கால் கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இதுக்கப்புறம் செய்யும் போது நம்ம காட்டலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை நல்லா மாவு பிசைஞ்சு அதில் ஊற்றி நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே பக்கத்தில் கடாயை நம்ம சூடு பண்ணி மாவு வறுத்துக்கலாம். பச்சரிசி மாவு ஒரு கப்பு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை நம்ம அரிசியை நல்லா கழுவி காய வச்சு அரைச்சிட்டு வந்து செய்தாலும் ஓகே. எதுவாக இருந்தாலும் நம்ம லைட்டாக வறுத்துட்டு பண்ணோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். மாவை கொஞ்சம் லைட்டாக வறுத்துப்போம். இப்போ நல்லா வறுந்துருச்சு. அது ரொம்ப அதிகமாக வறுக்க தேவையில்லை. இப்படி பார்த்தீங்கனாலே தெரியும் திரி திரியாக நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இது பக்கத்துலேயே நம்ம தண்ணி நல்லா சூடாக காய வச்சுருக்கோம். அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற ப்ராசஸில் பண்ணுங்கள். அளவெல்லாம் சேம் நான் இதில் கொடுத்துருக்க அளவே நான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும், பர்ஃபெக்டாக ரொம்ப சாஃப்டாகவும் வரும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய் ஏன் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி மாவு தனி பக்கத்து பக்கத்தில் ஒட்டாத நல்லா தனித்தனியாக இருக்கும் வேகத்துக்கும். அதனால் இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கலாம். இப்போ மாவு தண்ணி எவ்வளோ வைக்கணும்னா ஒரு மாவு ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி நான் வச்சுருக்கேன். இல்லை எக்ஸஸாக ஒன்றே கால் கப்பும் நீங்கள் வச்சு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இது ஒரு கப்பு கரெக்டாக இருக்கும்னு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிக்க வச்சு ஊற்றுறதுனால சீக்கிரம் இந்த பாருங்கள், அது உள்ளேயே மாவு நல்லா வெந்துடும். நம்ம அதிகமாக வேக வைக்கவே தேவையில்லை, இந்த தண்ணியிலே அது வெந்து போயிடும். இப்போ ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப தண்ணி ஆயி கட் மாவு ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா மாவு தளர்ந்துடும். அவ்வளோதான், ஈஸியாக நம்ம நம்ம எப்படி பண்ணுறோமோ அதுதான். இந்த பார்த்துக்கோங்க, நல்லா இப்போ தண்ணியை விட்டு விட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வெறும் கடை மாவு வாங்கி நம்ம ரெடி பண்ணவே கஷ்டப்படுறோம். அப்போல்லாம் எப்படின்னா அரிசி ஊற வச்சு நல்லா உரல்ல ஆட்டிட்டு அதை எடுத்து இந்த கடாயில் போட்டு இந்த மாவு எடுத்து அப்போ செய்வோம். இப்போல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக கடை மாவு வாங்கி செய்யறதே நம்மளுக்கு ஏதோ ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடுச்சுனாலே ஓகே. நல்லா இதை ஆறுனதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிங்கன்னா வந்துடும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பு, இது ஊற வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா அந்த டைமுக்கு கழுவிட்டு ஊற விட்டுட்டிங்கனாலே கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். ஏன்னா நம்ம வேக வச்சு அதை மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இப்போ இதை பாருங்கள், மாவு நல்லா எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்படி எடுத்திங்கனாலே உருண்டை பிடிக்க வந்துடும். நீங்கள் ஒன்று ஒன்றா இப்படி எடுக்கும் போது அளவு தெரியாது, ஒன்று பெருசு ஒரு சின்னது அப்படி வருதுன்ட்டு ஃபீல் பண்ணாதீங்க.
உங்கள் கொஞ்சமாக ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி உருட்டினீங்கனாலே நல்லா உருண்டையாக வந்துடும். அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற டிப்பு மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா மாவை நீட்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக அதுலேருந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டிங்கன்னா குயிக்காக கடகடன்னு ரெடி ஆயிரும். அந்த ஈஸி மெத்தடில் இதே மாதிரி பண்ணிக்கலாம். இன்னொன்று இல்லைன்னா நம்மளுடைய மாவு நம்ம முறுக்கு பிழிகிற குழா இருந்துச்சுன்னா அதில் மாவை போட்டுட்டு பிழிஞ்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டும் அப்படியும் போடலாம். இல்லை கையிலே நீட் நீட்டாகவும் தேய்ச்சி போடலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது அழகாக எல்லாமே ஒரே மாதிரி சேம் ப்ராசஸாக இருக்கும். அந்த பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக மாவை தேய்ச்சிட்டு இப்படி எடுத்திங்கன்னா எல்லாம் ஒரே அளவாக வரும். பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது குட்டி குட்டியாக இருக்குது, வெந்ததுக்கப்புறமா இன்னும் நல்லா உங்களுக்கு அந்த ரொம்ப செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் இது கூட கடலப்பருப்பு ஒன்றும் பாதியமான கடலப்பருப்பை நம்ம கூட ஆட் பண்ணி இதோட சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை பண்ணிவிட்டு மிச்சம் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிடலாம். இதை அப்படியே லாஸ்ட்டாக கரைச்சிக்கலாம். இதை தனியாக வச்சிடலாம். அவ்வளோதான், இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த கடலப்பருப்பு வெந்தாச்சு. இதை ஒன்றும் பாதியமாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதை ஒன்றும் பாதியமாக போடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ரொம்ப வேக வச்சும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு வெல்லம் கரைக்க கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். நிறைய தண்ணி சேர்க்க தேவையில்லை, கரைய தான் போகுது. அதனால் கால் கிளாஸ் போதும். இது பாட்டுன்னு வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுன்னா நம்ம வடிகட்டுறதுக்கு தான் இந்த வெல்லத்தை கரைக்கிறோம். இல்லை பியூர் நல்ல கடையில் வாங்கின வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே அதில் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நான் மாவு அதை ரெடி பண்ணது ஒரு கப் மாவு ரெடி வச்சுருக்கேன்னா இப்போ அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கிளாஸ் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி வேக வைக்கிறதுக்காக. இப்போ நம்ம அந்த உருண்டை பிடிச்சோம்ல, அந்த உருண்டையை வேக வைக்க தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு இந்த உருண்டைங்களை பால்ஸ் எல்லாம் அதில் சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கும் அது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நல்லா சாஃப்டாகவும் வேகும், செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப இந்த ஜவ்வு மாதிரிலாம் இல்லாமல் உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை நம்ம கரைச்சிக்கலாம். இதில் வந்து இப்போ கரைச்சி எடுத்து வச்சுருங்க. இதை லாஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை இப்போ சேர்க்கலை. இப்போ அது வெந்துட்டு மட்டும் இருக்குது. இப்போ வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இதை நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா இன்னொரு பத்து நிமிஷம் வேக விட்டுடலாம். நிறைய டஸ்ட் இருக்கும், அதனால் நான் வடிகட்டிக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினதா இருந்தால் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேக வச்ச ப பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை இதில் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பருப்பு வெந்துடுச்சு, அதனால் ஐயோ பருப்பு வேகலைங்களேன்னு நினைக்க தேவையில்லை. வெந்த பருப்பை தான் நம்ம லைட்டாக கிரைண்ட் பண்ணி இதில் சேர்க்குறோம். உங்களுக்கு பருப்பு ரொம்ப மேஷாக வெந்துருச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை குயிக்காக பண்ணுறதுனால நம்ம வந்து பருப்பு ரொம்ப நேரம் ஊற வைக்காதனால நம்ம வெந்த வேக வச்சுட்டு இதை அப்படியே ஆட் பண்ணுறோம். இதை கொஞ்சம் அப்படி லேசாக கரை விட்டால் கரைஞ்சிரும். ஒன்று ரெண்டுமா இருக்கணும் பருப்பு, அப்போ தான் அது உள்ளே நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் சேர்க்க இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம இதில் முந்திரி வறுத்துக்கலாம்.
நிறைய பேர் இதில் அந்த ஆப்ஷனல் போட மாட்டாங்க. ஆனால் உண்மையிலே இதை போட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் வந்து அந்த மாவை நல்லா உரலில் ஆட்டிட்டு அதை கடாயில் நல்லா இது பண்ணி அதுக்கப்புறமா இதோட சேர்த்து கடலப்பருப்பு வேக வச்சு அதில் போட்டு ரெடி பண்ணுவோம். இப்போ அந்த ப்ராசஸ்ஸே இல்லை, மாவு வாங்கி அப்படியே டக்கு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். இதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ நம்ம முந்திரி வறுத்த நெய்யிலேயே நான் தேங்காவையும் வறுத்துட்டேன். ரெண்டு ஸ்பூன் நெய்யிலே எல்லாத்தையும் இதை கூட வறுத்தாச்சு. எக்ஸ்ட்ராவாக நான் அதிகமாகலாம் எதுவும் சேர்க்கல. நீங்கள் அப்படி நெய் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்து போட்டுக்கோங்க. நெய் போட்டிங்கன்னா டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அந்த தேங்காய் அந்த நெய்யில் போட்டு வறுத்தா அந்த ஸ்மெல்லு, அந்த முந்திரியோட நெய் ஸ்மெல்லு, இந்த கடலப்பருப்பு இதில் அந்த நெய் ஆட் ஆட் ஆச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா அந்த போலியோடைய மாவு டேஸ்ட் எவ்வளோ எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்டும் இல்லை அந்த கொழுக்கட்டையோட டேஸ்ட்டையும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இதுவே ஓவர் திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம இதை திக்னஸ் சேர்க்கணுன்னா நம்ம கரைச்சி வச்ச அந்த லாஸ்ட்டாக சொன்னோம் பார்த்தீங்களா, அதை கூட ஆட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா திக்னஸ் கொடுக்கும். எனக்கு இது கடலப்பருப்பு போட்டதுனால எனக்கு ஏற்கனவே திக்காயிடுச்சு. நிறைய பேர் கடலப்பருப்பு போடாமல் இருந்தீங்கன்னா இந்த மாவு கரைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த திக்னஸ் வந்துடும். அதுக்காக போடுறது. இதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டிங்கன்னா நல்லா சூப்பரான நம்ம பால் கொழுக்கட்டை ரெடி. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்து பாருங்கள், எவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்கன்ட்டு. அடிக்கடி நீங்கள் வீட்டில் இதை தான் செய்வீங்க. நம்ம விநாயகர் சதுர்த்தி வேறு வருது, நம்ம இந்த பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. மற்றபடி நம்ம வேறு இன்னும் நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். இப்போது நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். அவ்வளோதான். இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸு, நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. பார்த்தவங்க கமெண்ட் பண்ணவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப thanks. வேறு டி போன வாட்டி ஒரு வீடியோவுக்கு கேட்டிருந்தாங்க, அதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கமெண்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் ரொம்ப thanks. நம்மளுடைய பால் கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் எல்லாமே நான் இன்க்ரீடியன்ஸ் சொல்லிட்டேன், அளவும் சொல்லியிருக்கேன். வீட்டில் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஷைலூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.